வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கள்ங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து சில பதிவுகளை பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரதோஷ விரதம். பிரதோஷத்தை அன்று நாம் கடைபிடிக்க வேண்டிய விரதங்களை பற்றி சொல்கிறாங்க. பிரதோஷ விரதம் என்பது ஒவ்வொரு மாதமும் வரும். பஞ்சாங்கங்களில் பிரதோஷ விரதம் என்பதை குறிப்பிட்டிருக்கும். பிரதோஷ விரதம் சிவபெருமானின் அருளை நாடி இருக்கும் விரதம். பிரதோஷத்தன்று காலை குளித்து சுத்தமாக இருந்து காலை உணவு அருந்தலாம். சிவதோத்திரங்களை சொல்லலாம். ஓம் நமச்சிவாய என்னும் மந்திரத்தையும் ஓதி வீட்டில் சிவபெருமானை வணங்கி மதிய உணவை சிவனடியார் எவருக்கெனும் வழங்கிவிட்டு பிறகு நாமளும் ஒரு உணவு அருந்தலாம். பிரதோஷத்தன்று மாலையில் சிவன் கோயில்களுக்கு சென்று தும்பை மலர்களால் அல்லது வில்வ இலைகளால் அல்லது செம்பருத்தி பூக்களால் அர்ச்சனை செய்து இடமிருந்து வலமாக சுற்றி வந்து வணங்கினால் பிரதோஷங்கள் விலகி வாழ்வு வளம் பெறும். விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் குளிர்ந்த நீரையே பயன்படுத்த வேண்டும். விரதம் இருக்கும் அன்று தெய்வ நாமத்தை தவிர வேறு வார்த்தைகளையும் தீய சொற்களையும் பேசக்கூடாது. விரதம் இருக்கும் அன்று தீய எண்ணங்கள் மனதில் இடம்பெறாமல் தீய செயல்களை செய்யாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். விரதத்திற்கான உணவு வகைகள் சத் சத்துள்ளதும் விகாரமான எண்ணங்களை உருவாக்காத தன்மை உள்ளதும் கொண்ட உணவுகளாக இருக்க வேண்டும். விரதம் இருக்கும் நாளில் காலை இரவு உணவுகள் குறைவாகவே எடுக்க வேண்டும் என்பது நியதி. அதனால் பிரதோஷம் விரதம் என்கிறது சிவனின் கடாட்சத்தை பெறுவதற்காக இருக்கும் விரதம். வாழ்க வளமுடன்.